நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி குறைபாடுகள் தான் நமக்கு ஏற்படக்கூடிய முழங்கால் வலிகள், முதுகு வலிகள், முதுகு தண்டுகளிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கழுத்து வலிகள் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். இவற்றை நீக்குவதிலே நமக்கு நாமே செய்யக்கூடிய சரியான உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் நாம் இங்கே எளிமையாக புரிந்து கொள்ளலாம். அதிலே முதலாவதாக முக்கியத்துவம் பெறுவது நாம் தண்ணீர் குடிக்கக்கூடிய முறையாகும். இறந்து கொண்டிருக்கும் ஒரு நிலமானது தன்னை உயிர்ப்பிக்கக்கூடிய மழை நீரை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரவேற்குமோ அந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவத்தை ஒவ்வொரு முறை நாம் தண்ணீர் குடிக்கும் போதும் அதற்கு கொடுக்க வேண்டும். எனவே தண்ணீர் குடிக்கும்போது அமர்ந்த நிலையில் தண்ணீர் குவளையில் வாய் வைத்து பொறுமையாக நீரை குடிக்க வேண்டும். நாம் அமர்ந்த நிலையில் நீர் குடிக்கும்போது நம்முடைய சிறுநீரகங்கள் மிகவும் தளர்வான, மிகவும் இதமான ஒரு நிலையில் இருக்கும். அந்த நிலையில் இருக்கும்போதுதான் நம்முடைய சிறுநீரகங்கள் நீரின் சாரத்தை, அதனுடைய குளிர்ச்சி தன்மையை முழுமையாக கிரகித்து கொள்ளும். அதே போல ஒவ்வொரு முறை சிறுநீர் கழித்த பின்னரும் தாகம் இருக்கிறதோ இல்லையோ லேசாக ஒரு வாய் தண்ணீர் குடித்துக் கொள்வது நம்முடைய சிறுநீரகங்களை இதப்படுத்தும் ஒரு சிறிய செயல் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, தாக உணர்வு ஏற்பட்டவுடன் நேரம் கடத்தாமல் உடனே சென்று தண்ணீர் குடிக்க வேண்டும். தாகம் ஏற்பட்டவுடன் நேரம் கடத்துவது என்பது நம்முடைய சிறுநீரகங்களை உஷ்ணப்படுத்தக்கூடிய ஒரு செயல் என்பதை நாம் எச்சரிக்கையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல தாகம் இல்லாத நிலையில் தண்ணீர் அருந்துவதையும் நாம் தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றிலே ஒரு கணிசமான அளவு தண்ணீர் குடிப்பதை நிறைய பேர் வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். இது நன்மையா தீமையா என்ற வாதத்துக்குள் செல்வதை விட உடல் தன்னுடைய நீரின் தேவையை தாகம் என்ற உணர்வு மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய இயல்பை கொண்டுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய உடலின் கட்டளையை மதிப்பதற்கு நாம் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே காலையில் தாக உணர்வு இல்லாமல் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கமானது நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தியை விரயமாக்கும் செயல் என்பதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். நீண்ட நேரம் நின்று கொண்டே இருந்தாலோ அல்லது நீண்ட நேரம் அமர்ந்து கொண்டே இருந்தாலோ நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி நிலையில் பாதிப்புகள் உருவாகும் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீண்ட நேரம் நின்று கொண்டே வேலை செய்ய வேண்டிய சூழலில் இருப்பவர்கள் அவ்வப்போது அமர்ந்து கொண்டு தங்களை தளர்த்தி கொள்ளலாம். அதே போல நீண்ட நேரம் உட்கார்ந்து கொண்டே வேலை செய்யக்கூடிய சூழலில் இருப்பவர்கள் அவ்வப்போது நின்றும் நடந்தும் தங்களுடைய இருக்கை நிலைகளை மாற்றிக்கொண்டும் தங்களை தளர்த்தி கொள்ளலாம். இது போன்ற சிறிய செயல்கள் நம்முடைய சிறுநீரகங்களை பாதுகாக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒரு நாளைக்கு இரண்டு தடவைகள் தலைக்கு குளிப்பதன் மூலமாக நம்முடைய உடல் உஷ்ணத்தை குறைத்து நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி விரயத்தை பெருமளவு தடுக்க முடியும். நம்முடைய உடல் உஷ்ணம்தான் நம்முடைய நீர் சக்தியை உறிஞ்சுவதிலே மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு நாளைக்கு இரண்டு முறைகள் தலைக்கு குளிப்பதன் மூலமாக நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி விரயத்தை தடுத்து முழங்கால் வலிகள், முதுகு வலிகள் போன்ற வலிகள் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து இயற்கையான முறையில் நிவாரணம் பெற முடியும். தலைக்கு குளிப்பதால் சளி பிடிக்கும், தலைவலி ஏற்படும் என்று பயம் கொள்ள வேண்டாம். குளித்து முடித்த பின்னர் தலையை நன்கு உலர்த்தி விட்டாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் தலைக்கு குளிப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய சளி பிடித்தல், தலைவலி போன்ற நிகழ்வுகளானது நம்முடைய உடலின் உஷ்ணமானது குறைந்து அதனுடைய வெப்ப கழிவுகள் உடலை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நன்மையான நிகழ்வுதான் என்ற புரிதலையும் நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். உடலின் உஷ்ணத்தை விட மனதின் உஷ்ணமானது நம்முடைய நீரின் சக்தியை பெருமளவு விரயமாக்கிவிட்டு நம்முடைய சிறுநீரகங்களை பலமிழக்கச் செய்துவிடும் என்பதை எச்சரிக்கையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இங்கே மன உஷ்ணம் என்று குறிப்பிடுவது மன அழுத்தத்தை தான். எனவே அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் இருப்பவர்கள் நன்கு தலைக்கு குளித்துவிட்டு ஒரு சாய்வான நாற்காலியிலே கண்களை மூடி அமர்ந்து ஓய்வெடுப்பது அவர்களுடைய மன அழுத்தத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய சிறுநீரகங்களின் சக்தியை நிலைப்படுத்தி அவர்களை அனைத்து வலிகளிலிருந்தும் விடுவிக்கும் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கடினமான உடற்பயிற்சிகள் செய்வதென்பது நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தியை விரயமாக்கக்கூடிய ஒரு செயல் என்பதை எச்சரிக்கையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடினமான உடற்பயிற்சிகள் எவ்விதம் நம்முடைய உடல் நலத்தை பாதிக்கின்றன என்பதை வரும் நாட்களில் மிகவும் விளக்கமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். எனவே முதுகு வலிகள் இருப்பவர்கள், முழங்கால் வலிகள் இருப்பவர்கள், முதுகு தண்டுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள், ஆண்மை குறைவு தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள், முடி கொட்டுதல் பிரச்சனைகள் இருப்பவர்கள் எல்லாம் கடினமான உடற்பயிற்சிகள் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். இது போன்ற செயல்கள் நமக்கு நன்மையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றதோ இல்லையோ, நம்முடைய நோய்த்தன்மையை தீவிரப்படுத்தாமலாவது இருக்கும் என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக உணவு முறைகள். உணவு முறைகளை பொறுத்தவரை சிறுநீரகத்தின் சக்தியை மேம்படுத்துவதற்காக நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் நிறைய பழங்கள் சாப்பிடுவது. குறிப்பாக கருப்பு திராட்சை, அதாவது விதை உள்ள பன்னீர் திராட்சை பழங்களை நிறைய சாப்பிடுவது என்பது நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தியை உறுதிப்படுத்தி மேம்படுத்தக்கூடிய முக்கியமான பழம் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள வேண்டும். அதைவிட மிக முக்கியமாக முழங்கால் வலிகள், முதுகு வலிகள், கழுத்து வலிகள், முதுகு தண்டுகளிலே பிரச்சனைகள் இருப்பவர்கள் உப்பு சுவையை தங்களுடைய உணவுகளில் கூடுமான அளவுக்கு குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. இது போன்ற செயல் அவர்களுடைய வலிகளில் நல்ல நிவாரணங்களை ஏற்படுத்தும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எல்லாவற்றையும் விட மிகவும் முக்கியமானது நம்முடைய தூக்கமாகும். முறையான இரவு தூக்கம் என்பது நம்முடைய ஒட்டுமொத்த உடல் மன ஆரோக்கியத்திற்கான மிக முக்கிய தேவை என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தூக்கம் சரியாக இல்லை என்றால் நம்முடைய உடல் உஷ்ணமாகிவிடும். நம்முடைய உடல் உஷ்ணமானால் நமக்கு முதலில் குறையக்கூடிய சக்தியானது நீரின் சக்தி தான், அதாவது சிறுநீரகங்களின் இயக்க சக்தி தான் குறைகிறது. எனவே தீவிரமான முழங்கால் வலிகள், முதுகு வலிகளால் கஷ்டப்படுபவர்கள் முதலில் தங்களுடைய தூக்கத்தை நெறிப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை முக்கியமான ஒன்றாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எனவே acupuncture உள்ளிட்ட இயற்கையான சிகிச்சை முறைகளுடைய துணையுடன் சரியான உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மேற்கொண்டு அனைத்து விதமான வலிகளிலிருந்தும் இயற்கையான முறையில் நிரந்தரமான ஒரு நிவாரணத்தை நாம் பெற வேண்டும்.